Hello friends, welcome to SAMJOE Academy. நம்ம சேனலில் T N P S C தமிழுக்கு நியூ சிலபஸ் அடிப்படையில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் பிஒய்க்கெலாம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சொற்களை முறைப்படுத்தி சொற்றொடராக்குக அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த டாபிக் பார்த்தோம்னா இப்போ நியூ சிலபஸில் ஆட் பண்ண ஒரு டாபிக் தான். அண்ட் இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக எஃபர்ட் போட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. இது வந்து நம்ம ஈஸியாகவே வந்து மீனிங்ஃபுல்லாக மாற்றி எழுதிடலாம். அண்ட் ஜஸ்ட் நம்ம பிஒய்க்குள்ளே எந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம இதோடைய பிஒய்க்குலாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்லையுமே வந்து இருக்க தான் செய்யுது. ஸோ வாங்க நம்ம அதையுமே பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், இது வந்து புக் பேக்கில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸாக கொடுத்துருக்குறாங்க. வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. ஸோ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். ஸோ இது பாருங்கள், வரிசை மாதிரி இருக்குது. இதில் சரியான வரிசை வந்து அமைச்சில் சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்க, மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. ஸோ இதுக்கு வந்து சரியானது பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படிங்கிறது கரெக்டானது. ஓகேவா? மனிதன் இல்லாத உலகில் பறவை வாழ முடியாது அப்படிங்கிறது தவறானது. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. அடுத்தது தேர்ட் ஒன், மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார்னு சொல்லிட்டு இருக்குது. இதை வந்து சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு முறையாக எழுதலாம். அடுத்தது மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவைன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்தது பாருங்க, சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. ஒரே சென்டென்ஸ் தான் மாறி மாறி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து தேர்ட் ஒன் சொல்லலாம், கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். அடுத்தது பாருங்க, பாடல் வரிகளுக்கு ஏற்றவாறு முறைப்படுத்துக. ஸோ இது எல்லாமே அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற பாடலுடைய வரிகள். ஸோ இதுக்கு வந்து அறிவியல் சிந்தனை கொள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ரெண்டாவது வந்து ஐயம் தெளிந்து சொல்லுன்னு சொல்லிட்டு வரும். அடுத்தது ஏன் என்று கேள். ஃபோர்த் ஒன் பாருங்கள், இதில் வந்து நிறையவே தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த லைன்ஸ் நம்ம தெரியலன்னு எழுத முடியாது. அதாவது என்றும் அறிவியலே வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். என்றும் அப்படிங்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். அதாவது ஏ வரிசையில் இது வந்து ஸ்டார்ட் ஆகும். என்றும் அறிவியலே வெல்லும். மேக்ஸிமம் நம்ம வந்து இதை அறிவியலே என்றும் வெல்லும், இதை தெரியாதவங்க அப்படி வந்து இதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டான வேர்டு வந்து என்றும் அறிவியலே வெல்லும் அப்படிங்கிறது அறிவியல் ஆத்திச்சூடிய அதோடைய ஒரு வரி. அடுத்தது முறை மாறியுள்ள சொற்களை சரியான இடத்தில் பொருத்தி சொற்றொடரை நிறைவு செய்க. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் சொல்லிட்டு எழுதலாம். அடுத்தது கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இதில் ஒரு அஞ்சு இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு பிஒய்க்யூவில் வரும். ஸோ நான் அதில் பார்த்துடலாம். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குன்னு காமிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதே மாதிரி இது பாருங்கள், தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் சொல்லலாம். அடுத்தது இதுவுமே ரொம்ப முக்கியமானது. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டுங்கிறது கரெக்டு. அடுத்தது பாருங்கள், சொற்களை முறைப்படுத்துக. ஸோ இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஒரே சொற்றொடரை அப்படி ஆப்ஷன் வைஸ் கொடுத்துட்டு அதில் வந்து அரேஞ்ச் பண்ணி சொல்கிறாங்க. தமிழ் அகராதி ஏறு தழுவுதல் என்பதை தழுவி பிடித்தல் என்கிறது சொல்லலாமா? ஆப்ஷன் வந்து ஆ ஆ இ வரும். ஸோ இப்போ நம்ம பிஒய்க்யூ பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், ஸ்கூல் புக்கில் நம்ம பார்த்தது தான் மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் வந்து குழப்பி கொடுத்துருக்காங்க. இதில் முறைப்படுத்தி சொற்றொடராக்குக. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் நம்ம ஆப்ஷன் ஏ சொல்லலாம். சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இதுதான் வந்து முறையான சொற்றொடர். அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதில் கரெக்டானது வந்து ஆப்ஷன் பி, பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர். அடுத்தது முறையான தொடர். ஆப்ஷன் சி, தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்துக. இதில் வந்து ஜம்பிளில் கொடுத்துருக்குறாங்க, கீழே ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, கரகச்செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக மற்ற எல்லாமே ரீட் பண்ணோம்னா அது மீனிங்லெஸ்ஸாக இருக்கும். அடுத்தது ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ சொல்லலாம். அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ, என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. அடுத்தது சரியான தொடர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவை அறிந்தவர். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி வந்து கரெக்டாக இருக்கும். அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். ஆப்ஷன் பின்னு சொல்லிட்டு தவறாக கொடுத்துருக்குறாங்க. பி ரீட் பண்ணோன்னா எப்படி இருக்குது? நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவை அறிந்தவர். ஸோ வந்து தவறாக இருக்குது. கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான். அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். ஓகேவா? அடுத்தது சரியான தொடர். ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ, நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகளாவார். அடுத்தது சரியான தொடர். ஆப்ஷன் ஏ, பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர்.
நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் பி சிறை கோட்டத்தை அறக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றாள். அடுத்தது ஆப்ஷன் பி விளையும் பயிர் முளையிலே தெரியும். அடுத்தது கல்லாமையை இல்லாமையாக்குவோம். இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் பார்த்தோம் இல்லையா? அடுத்தது இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், பாரதிதாசன் சொல்லியிருப்பார். அடுத்தது முறையான தொடர். ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். அடுத்தது ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். ஓகேவா? கல்வியும் செல்வமும் தான் வரும், செல்வம் விருந்தும் அந்த மாதிரிலாம் வராது. கல்வியும் செல்வம் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்தனர். அடுத்தது ஸ்கூல் புக்கில் இருந்துச்சு இல்லையா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் பி ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. அடுத்தது சரியான தொடர். ஆன்சர் ஆப்ஷன் சி ரிப்பீட்டாக இருக்குது. அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு இதில் வந்து சம் மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நல்ல தமிழுக்கு எழுதுவோம் கிடையாது, நல்ல தமிழில் எழுதுவோம் அப்படிங்கிறது கரெக்டானது. அடுத்தது ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் ஏ தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. சரி பாருங்கள், இந்த ஆப்ஷன் பாருங்கள், தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது தான். பட் நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்தோன்னா இந்த இடத்துல இத்து வந்திருக்கு, வரக்கூடாது, இங்கே தான் இத்து வரணும். ஓகேவா? தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. அடுத்தது விளையும் பயிர் முளையிலே தெரியும். சரியான வாக்கிய அமைப்பு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். So next one option C கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. Next one option A Silappatikaram என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள்.
அடுத்தது ஆப்ஷன் பி அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். ஓகேவா? அம்புவிடும் கலையை ஏகலை என்றது Tamil. Next one option D Marudhan Ilanaganar சங்ககால புலவர்களுள் ஒருவர். அடுத்தது ஆப்ஷன் சி கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழர் கொடை மாட்சியை புலப்படுத்துகிறது. கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழர் கொடை மாட்சியை புலப்படுத்துகிறது. அடுத்தது ஆப்ஷன் ஏ தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டம் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் சி தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதி ஆகும். தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதி ஆகும். Next one answer option C ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். அடுத்தது ஆப்ஷன் ஏ பல வகையான மங்கள பொருள்களை முறையாக வைத்தனர். அடுத்தது ஆப்ஷன் பி தமிழ்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. தமிழ்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. சரி, பார்த்தாச்சு. அடுத்தது ஆப்ஷன் டி தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். ஆப்ஷன் பி இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். அடுத்தது ஆப்ஷன் டி பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் பி நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல். நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல். அடுத்தது ஆப்ஷன் ஏ ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஸோ இதுக்கு ஆப்ஷன் சி வரும், உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் பி சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையான தொடரை தேர்க. நாலு இது கொடுத்துருக்குறாங்க, அதில் ஏதோ ரெண்டு வந்து முறையாக இருக்குது, அது என்னெல்லாம்? ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ரெண்டு மற்றும் நான்கு. ஃபஸ்ட் ஒன் பார்த்தோன்னா உலகம் உள்ளவரையிலும் தமிழ் மொழி வாழ்கன்னு சொல்லிட்டு வரணும், இது தவறாக இருக்குது. அடுத்தது உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்தாகும், இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் ஆகும் பரணி, தப்பாக இருக்குது. ஓகேவா? பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணியாகும் சொல்லிட்டு வரணும். அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். ஸோ இது கரெக்டாக இருக்குது. அப்போ கரெக்டானது இரண்டு மற்றும் நான்கு, option B. Next one option D தான் கரெக்டு. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் பி தான் ரைட்டு. அடுத்தது ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. ஸோ இது வந்து திருக்குறள் வரிகள் வந்து அப்படியே கொடுத்துருக்குறாங்க. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. நெக்ஸ்ட் ஒன் ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் டி சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்லுவது உண்டு. ஸோ இதில் பாருங்கள், கருத்தையோ சொல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு வராது, சொல்லையோ கருத்தையோ அப்படின்னு தான் வருது. ஓகேவா? சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்லுவது உண்டு. நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் சி அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல. ஸோ இதுக்கு ஆப்ஷன் ஏ உயிரெழுத்துகள் பன்னிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் சி தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் ஏ பல வகையான மங்கள பொருள்களை முறையாக வைத்தனர். பல வகையான மங்கள பொருள்களை முறையாக வைத்தனர். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் பி தமிழ்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் ஏ வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது. அடுத்தது ஆப்ஷன் டி ரைட்டு, நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம்.
ஸோ இதுவுமே வந்து ஒரு செய்யுள் வரி தான் இல்லையா? அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் சொல்லிட்டு வரும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். இது எந்த பாடல் வரின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள், எந்த நூல் வரி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சா. அடுத்தது ஆப்ஷன் பி, தஞ்சை பெரிய கோவில் ராசராசனால் கட்டப்பட்டது. நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் டி, நீரின்றி உலக மக்களால் இயங்க முடியாது. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் ரைட்டு. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஒரு திருக்குறள் தான் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் பி வந்து ரைட். ஓகேவா? கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. ஓகேவா? குறள் வந்து அப்படியே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த டாபிக் வந்து ஈஸி தான் நினைக்கிறோம். நார்மலாக கொடுத்தாங்கன்னா நம்ம எழுதிடலாம். பட் இந்த மாதிரி திருக்குறள் வரிகள் செய்யுள் வரிலாம் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு இந்த மாதிரி பிவைக்கு பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது கால கணிதம் அப்படிங்கிற கவிதையில் இடம்பெற்ற சரியான தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் சி, கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். அடுத்தது ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ, பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். ஸோ இதுவுமே கொஞ்சம் நல்லா தெரிஞ்சால் தான் எழுத முடியும் இல்லையா? பேச்சு மொழியை உலக வழக்குன்னு சொல்லுவாங்க, எழுத்து மொழியை இலக்கிய வழக்குன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் சி, நான் எப்போதும் எளிமையை கடைபிடிப்பேன். ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி, புத்தகம் ஒன்று சி புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நடுக பேசிக்கொண்டே வருகிறது. புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நடுக பேசிக்கொண்டே வருகிறது. அடுத்தது ஆப்ஷன் பி, உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அடுத்தது பாருங்க, ஒரு தொடரில் ஒரு வார்த்தையில் எழுத்து வந்து இடம் மாதிரி இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி கரெக்டாக இருக்கும், பன்மொழி புலமை. அடுத்தது மனிதன் இல்லாத உலக பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. ஸோ பாருங்கள், மனிதன் இல்லாத உலகில் பறவை வாழ முடியாது. ஸோ அப்படி கொடுக்கல. இதில் வந்து முறையான தொடர்னா option D. Next one ஸோ ஆப்ஷன் பி சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துகள் இடம்பெற்றுள்ளன. நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் ஏ ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. ஸோ இதுக்கு ஆப்ஷன் பி பறவைகள் இடம்பெறுதல் வலசை போதல் எனப்படும். அடுத்தது ஆப்ஷன் சி உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. அடுத்தது ஆப்ஷன் சி எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலே மனிதநேயம். நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் ஏ அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் பி அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அடுத்தது ஆப்ஷன் டி தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். ஸோ இதுக்கு ஆப்ஷன் பி இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். அடுத்தது சொற்கள் ஒழுங்குபட அமைந்த சரியான தொடர். நாலுமே வேறு வேறு விதமான தொடர். அதில் சரியாக அமைந்தது வந்து ஆப்ஷன் சி விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும். விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும். அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் பி ஏறுதழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மையுடையது. அடுத்தது ஸோ இதுவுமே ஒரு செய்யுள் வரி தான். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ. ஸோ இப்போ இந்த லைன்ஸ்லாம் தெரிஞ்சாதான் எழுத முடியும் இல்லையா? மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர் நாளை வருவார். நெக்ஸ்ட் ஒன் கல்லாமையை இல்லாமையாக்குவோம். அடுத்தது ஆப்ஷன் சி வன்மை இல்லையோர் வறுமையின்மையால். வன்மை இல்லையோர் வறுமையின்மையால். நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் சி ஏறுதழுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. அடுத்தது ஆப்ஷன் டி உலகிலுள்ள உயிரினங்களுள் மனித பிறவி தனித்தன்மை உடையது.
ஸோ இதுக்கு ஆப்ஷன் பி பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணியாகும். அடுத்தது ஆப்ஷன் சி கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் டி பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். நெக்ஸ்ட்டு ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். நெக்ஸ்ட் ஒன் ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினைத்தொடர் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் டி வரும், ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றது படுகின்றனர். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் ஏ முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். அடுத்தது இல்வாழ்வு என்பது வறியவர்க்கு உதவி செய்தல். நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் ஏ ஒளியின் சாரி மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே. உலகம் உள்ளவரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். ஸோ இதுவுமே பார்த்தாச்சு. பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் சி நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம்? அடுத்தது குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இதில் ஆப்ஷன் சி ரைட்டு, சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டை கால வழக்கம். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் பி பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்பு உடையவர்களே. ஸோ இதுக்கு ஆப்ஷன் பி நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. ஸோ இது ஸ்கூல் புக்கில் இருந்துச்சு. ஆப்ஷன் டி இந்தியாவின் பறவை மனிதர் doctor Salim Ali. Next one option A Kabilan வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். ஸோ இதுவே பார்த்தாச்சு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஸோ இதுக்கு ஆப்ஷன் பி யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. ஸோ அடுத்தது முறை மாறியுள்ள சொற் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. விளையும் பயிர் முளையிலே தெரியும், ஆப்ஷன் டி. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும். ஸோ இதுக்கு ஆப்ஷன் சி தான் ரைட்டு, கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று.
தமிழ் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது. சேரர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது. ஸோ இதுக்கு ஆப்ஷன் சி ரைட்டு. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் பி சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. அடுத்தது ஆப்ஷன் ஏ திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி குசேலபுரி சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில். குசேலபுரி சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் சி இனிய சொல்லையோ சாரி இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் ஏ மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி கரெக்டாக இருக்கும். வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை. ஸோ இதில் முறையாக அமைந்தது ஆப்ஷன் ஏ மொழிபெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக பெற முடியும். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் ஏ அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை. நெக்ஸ்ட் ஆப்ஷன் சி வழிபாட்டு கூடத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர். Next one option D Tamil நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் சி அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். நெக்ஸ்ட்டு ஸோ இதுவுமே வந்து திருக்குறள் தான். ஆப்ஷன் ஏ இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஓகேவா, இது வந்து குறள் தெரிஞ்சாதான் எழுத முடியும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்.
ஸோ அவ்வளோதான். இதோட நம்ம சொற்களை மாற்றியமைத்து முறையான சொற்றொடரை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய பிவைக்கு ஃபுல்லாகவே பார்த்தோம். இது வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அண்ட் ஒரு சில கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி திருக்குறளை வச்சு வந்து கேட்டிருந்தாங்க. அண்டு ஒரு சில செய்யுள் பகுதியுமே வச்சு கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.